என்ன விசில் அடிச்சான் கூட்டம்? என்ன தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் என்ன அவ்வளவு சாதாரணமான ஆளுகளா?
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
தமிழக மக்கள் ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, தளபதி அவர்கள் தான் முதல்வர். என்ன விசில் அடிச்சான் கூட்டம்? என்ன தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் என்ன அவ்வளவு சாதாரணமான ஆளுகளா?
இந்த கட்சி எங்களோடு இணைந்தால் எங்களுக்கு பலம் என்று நாங்கள் எந்த எதிர்பார்ப்பும் எங்களுக்கு கிடையாது.
காஞ்சினா காமாட்சி, காசினா விசாலாட்சி, மதுரைனா மீனாட்சி, மகாதனபுரம்னா மகாலட்சுமி, அன்னமுனா அன்னலட்சுமி, சேலம்னா மாம்பழம், பண்ருட்டினா பலாப்பழம், சிறுமலைனா வாழைப்பழம், திண்டுக்கல்னா பூட்டு, திருப்பதினா லட்டு, சிவகாசினா வேட்டு, தேர்தல்னா ஓட்டு, சென்ட் ஜார்ஜ் கோட்டைனா சென்னை, செங்கோட்டைனா டெல்லி, நாம விரும்பி சாப்பிடுறது இட்லி, அருள்மிகு ஸ்ரீ முருக கடவுளுக்கு வள்ளி, மதுரைனா மல்லி. தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கவங்க எல்லாம் கில்லி.
எல்லார் வீட்டிலும் ஒரு விஜய்.
போன வாட்டி தண்ணி சாப்பாடு எல்லாமே இருந்துச்சு. பட்டு நிறைய கூட்டம். அதோட இங்கே எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. அதோட டபுள் மடங்கு கூட்டம் இங்கே வரும்னு நாங்கள் அவளோட எதிர்பார்த்துன்னு இருக்கோம்.
Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X200 FE. Buy now.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
அங்கே நம்ம விக்கிரவாண்டியில் நடந்தது அதுவே வந்து எதிர்பாராத ஒரு கூட்டம். அதை விட இன்னும் ஒரு 3 மடங்கு 4 மடங்கு அதிகமாக கூட்டம் இருக்குன்றதை கெஸ் பண்ண முடியும். நான் வந்து ஒரு இன்ஜினியர். நான் அவரை பிடிக்கும். அவர் இப்போ பண்ணுங்கிற விஷயங்களும் நிறையா, இப்போ அடுத்தடுத்து பண்ண போகிற விஷயங்களும் ஒரு எக்ஸாக்டாக, அதாவது ஒரு எப்படி சொல்றது, அடுத்து என்ன பண்ண போறாரு, என்ன பண்ண ஒரு படம் மாதிரி ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுறாரு. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எலெக்ஷனாக இருக்குன்றது எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. அவரே சொல்லியிருக்காரு, இது ஒரு மகத்தான ஒரு எலெக்ஷனாக, 26 வந்து ஒரு மகத்தான எலெக்ஷனாக இருக்கும், ஒரு பயங்கரமான எதிர்பார்ப்போட தான் இருக்கும் அப்படின்றது நான் கெஸ் பண்ணுறேன்.
சம்பத்குமார், தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநில கொள்கை பரப்பு இணைச் செயலாளர். அதாவது கடந்த முதல் மாநாட்டில் அரசினுடைய கணிப்பு, ஊடகங்களுடைய கணிப்பு இதையெல்லாம் தாண்டி எங்களுடைய கணக்குப்படி கிட்டத்தட்ட 14 லட்சம் பேர் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு ஒரு மாபெரும் வெற்றி எங்களுக்கு தேடி தந்தனர். இந்த இரண்டாவது மாநில மாநாடு அதை விட சிறப்பாக எங்களுடைய எதிர்பார்ப்பு கடந்த மாநாட்டை விட 2 மடங்கு ஒரு 20 லட்சத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களும் கழக தோழர்களும் ஆதரவாளர்களும் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு சமகால தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு இந்த மாநாடு அமையும், ஒரு மாபெரும் வெற்றிகரமான ஒரு மாநாடாக இது அமையும் என்பதில் எந்த அளவு முழுமையாக நாங்கள் வந்து நம்புகிறோம். அதுதான் உறுதி. கடந்த மாநாட்டில் எங்களுடைய தலைவர் எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக என்றும் அரசியல் எதிரி திமுக என்றும் வெளிப்படையாக அறிவித்துவிட்டு களத்தில் இறங்கினார். நடைபெறக்கூடிய 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எங்களை பொறுத்தவரை நாங்கள் யாருடைய தலைமையையும் ஏற்றுக்கொண்டு நாங்கள் கூட்டணி அமைக்கப் போவதில்லை. கடந்த மாநாட்டில் எங்கள் தலைவர் கூறியபடி எங்கள் தலைவரை முதல்வராக ஏற்றுக்கொண்டு எங்கள் கட்சியின் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு எங்களோடு கூட்டணிக்கு வரக்கூடிய கட்சிகளுக்கு நாங்கள் அமைக்கக்கூடிய ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு என்கின்ற நிலைப்பாட்டை நாங்கள் எங்கள் தலைவர் எடுத்திருக்கிறார். அந்த வகையில் வரக்கூடிய சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளராக எங்களுடைய தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவரைத்தான் நாங்கள் முன்னிறுத்துகிறோம். வேறு யாரையோ ஒருவரை முதல்வராக்குவதற்காக நாங்கள் கட்சி தொடங்கவில்லை. அந்த அடிப்படையில் எங்களால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடக்கூடிய அளவிற்கு எங்களுக்கு ஆற்றல் இருக்கிறது, வல்லமை இருக்கிறது. அதே நேரத்தில் நாங்கள் ஏற்கனவே கூறியபடி எங்கள் தலைவரை முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய கூட்டணி கட்சிகளை, அந்த கட்சிகளை கூட்டணியில் இணைப்பதற்கு எங்கள் தலைவருக்கு முழு அதிகாரத்தையும் நாங்கள் வழங்கியிருக்கிறோம். எங்கள் தலைவர் உரித்த நேரத்தில் எந்த கட்சி எங்களோடு இணைந்தால் சரியாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு அவர்களை எங்களோடு இணைத்துக் கொள்வார். இல்லை, எங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. இந்த கட்சி எங்களோடு இணைந்தால் எங்களுக்கு பலம் என்று நாங்கள் எந்த எதிர்பார்ப்பும் எங்களுக்கு கிடையாது. இதுவரை நாங்கள் யாரோடும் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. ஏன்னா நாங்கள் வழக்கமாக புதிதாக தோன்றக்கூடிய கட்சிகள் நாங்கள் மாற்று சக்தி என்று சொல்வார்கள். ஆனால் நாங்கள் முதன்மை சக்தி என்கின்ற அடிப்படையில் எங்கள் கட்சியை நாங்கள் இயக்கிக் கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இல்லங்களிலும் உள்ளங்களிலும் எங்கள் தலைவர் சென்றடைந்திருக்கிறார். எங்களுடைய கட்சியுடைய கொள்கை தலைவர்கள், கொள்கைகள், எங்களுடைய செயல் திட்டங்கள், நாங்கள் பின்பற்றி வரக்கூடிய இந்த யுக்திகள், இதையெல்லாம் எங்களுக்கு மாபெரும் வெற்றியை தேடித்தரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த அடிப்படையில் எங்களுடைய தலைவரை முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டு எங்களை அணுகினால் நிச்சயமாக எங்கள் தலைவர் அதை கனிவோடு பரிசீலிப்பார். இல்லை என்றாலும் கூட நாங்கள் தனித்து போட்டியிடக்கூடிய அந்த பலமிக்க ஒரு கட்சியாகவும் நாங்கள் இருக்கிறோம். ஏன்னா கிட்டத்தட்ட 1 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் இப்பொழுது இணைந்திருக்கிறார்கள். எங்களுடைய இலக்கு இன்னும் சில மாதங்கள் அது 2 கோடியாக மாற்றுவது. எனவே ஒரு வெற்றிக்கு தேவையான வாக்கு சதவீதத்தை நாங்கள் இப்பொழுதே நாங்கள் பெற்றிருக்கிறோம் என்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையோடு நாங்கள் களத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம்.
நான் இங்கு இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டை, அந்த திடலை பார்ப்பதற்காக நான் அங்கே திண்டுக்கல்லில் நான் அங்கே இருக்க முடியவில்லை. இந்த மாநாட்டை இன்று பார்த்தே வர வேண்டும், பொதுச் செயலாளர் அவர்களை இன்று பார்த்தே வர வேண்டும் என்று ஆசையோடு ஓடி வந்தேன். ஆனால் பொதுச் செயலாளர் அவர்களை பார்க்காது எனக்கு பெரிய ஏமாற்றம் தருகிறது. இருந்தாலும் பரவாயில்லை, அதை நாளைக்கு நான் நிறைவேற்றிக் கொள்வேன். அந்த மாநாடு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழக மக்கள் ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. இனி அடுத்து 2026 தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி அவர்கள் தான் முதல்வர். தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கவங்கெல்லாம் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, ஒரு சாதாரணமா நினைக்கிறாங்க, அதெல்லாம் ஒரு கட்சி, விசில் அடிச்சான் கூட்டம். என்ன விசில் அடிச்சான் கூட்டம்? என்ன தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் என்ன அவ்வளவு சாதாரணமான ஆளுகளா? சொல்றேன் கேளுங்க. காஞ்சினா காமாட்சி, காசினா விசாலாட்சி, மதுரைனா மீனாட்சி, மகாதனபுரம்னா மகாலட்சுமி, அன்னமுனா அன்னலட்சுமி, சேலமுனா மாம்பழம், பண்ருட்டினா பலாப்பழம், சிறுமலைனா வாழைப்பழம், பழனினா பஞ்சாமிர்தம், திருநெல்வேலினா அல்வா, ஸ்ரீவில்லிபுத்தூர்னா பால்கோவா, விருப்பாச்சினா அருவா, காஞ்சிபுரம்னா பட்டு, கேரளானா புட்டு, திண்டுக்கல்னா பூட்டு, திருப்பதினா லட்டு, சிவகாசினா வேட்டு, தேர்தல்னா ஓட்டு, சென்ட் ஜார்ஜ் கோட்டைனா சென்னை, செங்கோட்டைனா டெல்லி. நாம விரும்பி சாப்பிடுறது இட்லி. அருள்மிகு ஸ்ரீ முருக கடவுளுக்கு வள்ளி, அருள்மிகு ஸ்ரீ சரஸ்வதி கடவுளுடைய மறுபெயர் சகலகலா வள்ளி, மதுரைனா மல்லி. தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கவங்க எல்லாம் கில்லி.
அப்ப நாங்க ஓட்டு போடும்போது எங்க பிள்ளைங்கள்ட்ட இதுக்கு ஓட்டு போடுன்னு சொல்லும்போது அவங்க போட்டாங்க. இப்ப பிள்ளைங்க எங்கள்கிட்ட கேக்குறாங்க, ஏன் எங்களுக்காக நீங்க நாங்க சொல்றவங்களுக்கு நீங்க ஓட்டு போட மாட்டேங்கிறீங்க? வீட்டுக்கு ஒரு விஜய் அப்படிங்கிற ஒரு கொள்கையை நம்ம எடுத்து எல்லார் வீட்லயும் ஒரு விஜய். அப்ப இந்த விஜய்க்காக வேண்டி பிள்ளைங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, எல்லா வேலையை விட்டுட்டு கன்னியாகுமரியில இருந்து அவனையும் கூட்டிட்டு இங்க வந்திருக்கேன். ஏன்னா 21ஆம் தேதி நாங்க வருவோம், வரும்போது தளபதியை பார்க்க முடியுமான்னு தெரியாது. அப்ப இந்த ஸ்டேஜையும் பார்த்துட்டு இதுக்கு ஒரு வெற்றி வேணுங்கிறதுக்காக அவனுக்கு வேண்டிய அங்கிருந்து புறப்பட்டு அப்பனுக்கு வேண்டி மகன் வந்துதானே ஆகணும். சரி வந்து நாங்க இந்த மாதிரி சொல்றோம். எங்களுடைய குறிக்கோள் என்னன்னா, அவன் சொல்ற என்னன்னா, இனிமையாவது எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க. வந்ததே வராம ஒரு ஊழலற்ற ஒரு நல்லாட்சி வரட்டும், அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்க நல்லவரா கெட்டவரா. ஒண்ணுமே இல்லாம நீங்க பண்றீங்கன்னு சொன்னனால அவரையும் கூட்டிட்டு அங்கிருந்து வந்திருக்கோம். இனி நீங்க ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க.
ஒரு புது வாய்ப்புக்காண்டி, அதாவது வந்துட்டு ஏற்கனவே ஆல்ரெடி வந்தவங்க திருப்பி வந்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ யங்ஸ்டர்ஸ் மத்தியில் வந்துட்டு ஒரு புதுசாக ஒரு அவேர்னஸ் கிடைக்கும். இப்போ தளபதி வந்து நிறைய நிறைய திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. நிறைய சொல்லுவாங்க, தளபதி வந்து அவருக்கு என்ன அரசியல் அனுபவம் இருக்கு, என்ன இருக்குன்னு சொல்லுவாங்க. வாய்ப்பு கொடுத்தாதான் சார் தெரியும். இப்போ வந்து கிரிக்கெட் எடுத்துக்கோங்க, இப்போ விராட் கோலின்னு ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. இப்போ சச்சின் இருக்காருன்னு சொல்லிட்டு விராட் கோலி வாய்ப்பு கொடுக்கலன்னா விராட் கோலி ஒரு பெரிய ஒரு கிரிக்கெட் பிளேயராக இருந்திருப்பாரா? அதே மாதிரி தான் தளபதிக்கு ஒரு மாற்றத்துக்காண்டி வாய்ப்பு கொடுக்கணும். மக்கள்கிட்ட கேட்கறது ஒன்னே ஒன்று தான், காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதுங்க. தளபதியே பல மீட்டிங்ல சொல்லியிருக்காரு, காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதுங்க, அது வந்து உங்க மேலேயே நீங்க வந்து மண்ணள்ளி போடுற மாதிரி தளபதியே பல தடவை சொல்லியிருக்காரு. காசு வாங்கிட்டு போடாதுங்க. ஏன் இப்போ எனக்கு உங்களுக்கு காசு கொடுக்குறாங்கன்னா இன்னும் இப்போ எலெக்ஷன் டைம்ல கொடுக்குற நம்ம மக்கள் சொல்லுவாங்க, நம்ம காசு தானே நமக்கு திருப்பி தராங்க, நம்ம ஏன் வந்து வாங்குறதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்பாங்க. ஏன் அதே காசை ஒரு இப்போ இன்னைக்கு கொடுக்கலாமே, இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி கொடுக்கலாமே, ஏன் அது வந்து எலெக்ஷன் டைம்ல தான் கொடுக்கணுமா? அப்படிதான் இருக்குதா? இல்லை இல்லை, நம்ம காசா இருந்தாலும் என்ன காசா இருந்தா என்ன, ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க. காசு வாங்கிட்டு ஓட்டு போடக்கூடாது முதல் ஒன்று. இன்னொன்று எல்லாரும் ஓட்டு போடணும், அப்பதான் ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும். சும்மா வந்துட்டு அந்த ரீல்ஸ் பார்க்கறது, இதை பார்க்கறது, அதை வந்து ஆட்சி மாற்றத்தை பார்க்குறோம், இதை பார்க்குறோம்னு சொல்லி மீம்ஸ் போடல எந்த பிரயோஜனமும் கிடையாது. நம்மள இருந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். தளபதி கொண்டு வந்தார், வீட்டில் ஒரு விஜய் அப்படின்னு கொண்டு வந்திருக்காரு. ஸோ அதை நம்ம தான் வந்து மொழி வரணும். இப்போ நான் ஓட்டு போடுவேன்னா எங்கள் வீட்டில் வந்து நான் சொல்லணும், அம்மா அப்பாட்ட ஒரு வாய்ப்பு கொடுங்க. இப்போ வந்து 26ல வராரு, என்ன என்ன மாற்றம் வரப்போகுது, என்ன அவருக்கு வந்து அனுபவம் இருக்குன்னா என்ன இருக்கும், அவருக்கு வந்து அனுபவம் இருக்குன்னா அவருக்கு இதுக்கு முன்னாடி அவர் விஜய் மக்கள் இயக்கத்தில் இருக்கும்போது அவர் என்னெல்லாம் பண்ணாருன்னு தெரிஞ்சா மட்டும்தான் அவங்க தெரிஞ்சவங்களுக்கும் அது தெரியும். சும்மா அவர் மூவி மட்டும் பார்த்தவங்களுக்குலாம் அது தெரியாது. அவர் வந்து இலங்கை தமிழர்களை போராடி இருக்காரு, நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அந்த நீட் தேர்வு எல்லாத்துலயுமே அவர் வந்து எல்லாத்துக்குமே முதல்ல அவர் வந்து நின்றுருக்காரு.
முன்னாடியே இப்போ வந்து இப்போ பப்ளிசிட்டிங்கிறாங்க. அப்போ அன்னைக்கு மெரினா டைம்ல நிற்கும் போது அவர் என்ன பப்ளிசிட்டிக்காக வந்தார்? அரசியலுக்காண்டியே வந்தார் இல்ல, ஒரு மக்களுக்காண்டி தானே வந்தார். ஸோ அப்போ நிறைய வந்து மக்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
அதே மாதிரி சார் அவங்க சொல்றாங்க அரசியல் தெரியலங்கிறாங்க. நான் கேட்கிறேன், இப்ப இருக்கிறது முதல்ல இருக்காங்க எல்லாரும் என்ன அரசியல் படிச்சுட்டா வந்தாங்க? இல்ல, அவங்க ஒரு டீம் வச்சிருப்பாங்க. படிச்ச ஒரு டீமை வச்சு அவங்கள்ட்ட கன்சல்ட் பண்ணி தான் அரசியல் சட்டங்களுக்கு முடிவெடுப்பாங்க. அல்லாம இவங்களா ஒண்ணு, இவங்க என்ன செய்வாங்க, சும்மா மேடை ஏறி பேசுவாங்க, உங்களுக்கு 10-50 பேரை கூப்பிடுவாங்க, வந்தா பண்ணுவாங்க, இதுதான் செய்வாங்களே தவிர இவங்களுக்கு ஐடியா கொடுக்கறது இவங்க சுய புத்தி கிடையாது. அதுக்குன்னு படிச்ச ஆள்கள் இருப்பாங்க. அந்த படிச்ச ஆள்களே, அந்த இளைஞர்களே ஏன் வரக்கூடாது, விஜய் தேர்ந்தெடுக்க கூடாதுங்கிறது தான் இப்போ உள்ள காலகட்டம். அதனாலதான் நாங்க என்ன முடிவு எடுத்துக்கோம்னா, இவங்க சொல்ற பிள்ளைங்க சொல்ற ஒரே இது, வீட்டுக்கு ஒரு விஜய், எங்களுக்காக நீங்க ஓட்டு போடுங்க, நீங்க சொல்லி நாங்க ஓட்டு போட்டோம், நாடு திருந்தல, எங்களுக்காக ஒரு வாய்ப்பை கொடுங்க. ஆமா சார், ஒரு மாவட்ட செயலர், அங்க உள்ள மாவட்ட செயலரும் சரி எல்லாருமே நல்லா பண்றாங்க.
கண்டிப்பா சார், நிறைய அவேர்னஸ் இருக்கு. முன்னாடியை விட இப்போ நிறைய அவேர்னஸ் இருக்கு. நம்ம கிழக்கு மாவட்டம், மேற்கு மாவட்டம், தெற்கு மாவட்டம் எல்லாமே சார் எல்லாருமே நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. சும்மா இந்த வந்து இது பப்ளிசிட்டிக்காரெல்லாம் யாருமே பண்ணல, உண்மையிலே இறங்கி ஃபீல்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் பிரஜியா இருக்கட்டும் சரி, இல்லை இப்பவே வந்து அங்கே வந்து நிறைய பேர் வந்துட்டு அந்த வீடு வீடாக போறாங்க. போய் வந்து அவங்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்கு, முக்கியமாக கடப்புற சைடு போறாங்க. கடப்புற சைடு வந்து என்னென்ன அந்த அலைக்கடல் வந்து உள்ள வீட்டுக்குள்ளெல்லாம் வருது. ஸோ அதுக்கு தடுப்பு இது வரைக்கும் வந்து யாருமே ஒன்றும் பண்ணி கொடுக்கல. எல்லாரும் கேட்க எல்லாமே நம்ம பெரிய காடு, குளைச்சல் எல்லா சைடுமே நம்ம கடப்புற சைடு எங்கெல்லாம் இருக்கோ எல்லா இடத்துலையுமே அந்த தண்ணி வந்து வீட்டுக்குள்ள வர்றது வந்து எல்லா பல வருஷமா நடந்துட்டு தான் இருக்குது.
நம்ம அந்த பெரிய குளச்சல் எல்லாம்
அப்படியே ஒன்று ரெண்டு பேர் ரொம்ப ஒன்றும் தடுப்பு சுவரெல்லாம் போட்டு கொடுக்கல சார். அதுவுமே ரொம்ப வந்து வீட்டுக்குள்ளே வந்துட்டு தான் இருக்குது. ஸோ அது எல்லாமே நம்ம தமிழக வெற்றி கழகத்துல இருந்து போய் அவங்க கேட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க. நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களே சொல்றாங்க.
அதே மாதிரி அவங்க மாவட்ட செயலர்களா இருந்தாலும் அவங்க என்ன செய்யறாங்கன்னா பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்து அவங்களையும் கன்சல்ட் பண்ணி எப்படி பண்ணலாங்கிறதுக்காக ஆடம், அதாவது என்னென்ன பந்தா பண்ணி எல்லாம் பண்ணாம வீட்டுல இறங்கி விளையாடுறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பெருமையா இருக்கு. சரி, நம்மளுடைய பிள்ளைகளுக்கு வேண்டி நம்ம ஏதாவது செய்யலாமே அப்படின்னு.
நமக்கே அந்த சைடு போகும்போது சார் நிறைய அவேர்னஸ் கேட்குது. என் பேர் ஸ்டீவ் மார்ஷல் சார், கன்னியாகுமரி நாகர்கோவில்.
என் பேரு doctor James Marshall. Thanks.
Prem Sheeba என்னோட பேர். நான் தாம்பரத்துலேருந்து வரேன். செங்கல்பட்டு வடமேற்கு மாவட்ட துணை செயலாளராக இருக்கேன். மாநாடுக்கு 4 நாளுக்கு முன்னாடியே வந்துட்டோம் நாங்கள். இங்கே வந்து பார்த்தா செம்மையாக பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. எல்லாரும் மதுரை மக்களும் தமிழ்நாடு மக்களும் எல்லாருமே இந்த மாநாடை பார்க்குறதுக்காக ஆவலோட எல்லாரும் கிளம்பி வந்து கொண்டே இருக்காங்க. இப்போ வரையுமே வந்துன்னு இருக்காங்க. ஸோ தளபதியை பார்க்குறதுக்காக ஆவலோட 4 நாளுக்கு முன்னாடியே நாங்கள் வந்துட்டோம். இப்போது இந்த மாநாடு வேற லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா போன மாநாடுக்குவே வந்து செம்மையாக இருந்தது. அதோட பிரம்மாண்டமாக இருக்குது மதுரையில். சென்னையில் நடந்ததோட மதுரையில் வந்து வேற லெவலில் இருக்குது. நான் பார்த்து ரொம்ப பயங்கர இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். செம்மையாக இருக்குது, செம்மையாக பண்ணியிருக்காங்க எல்லாமே. போன வாட்டி தண்ணி, சாப்பாடு எல்லாமே இருந்துச்சு. பட்டு நிறைய கூட்டம். அதோட இங்கே எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. அதோட டபுள் மடங்கு கூட்டம் இங்கே வரும்னு நாங்கள் அவளோட எதிர்பார்த்துன்னு இருக்கோம்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை discount.
Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X200 FE. Buy now.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.